ගරු කතානායකතුමනි, මම උත්සාහ කරා
சபாநாயகர் அவர்களே, இந்த வாரம் முழுவதும் இன்று காலையும் இந்த எதிர்க்கட்சிகள் எம்மை குறை கூறுவதற்கு ஏதாவது ஒன்றை பிடிப்பதற்கு முயற்சி செய்தனர். ஏதாவது பதிலை கூற வேண்டும் என்றாலும் ஏதாவது ஒரு தர்க்க ரீதியிலான விவாதம் ஒன்று அவசியம் அல்லவா? திரைசேரியில் உள்ள நிதி நிரம்பியிருப்பதாக எதிர்க்கட்சியின் உறுப்பினர்களே கூறினர். திரைசேரியினை நிரப்புவதற்கு முன்பள்ளி சிறுவர் ஒருவரின் அறிவு இருந்தால் போதுமானது என கூறினார்கள். இதனை விடவும் பாரதூரமான விடயத்தை கூறியிருக்கலாம். நான் அறிக்கையை மாத்திரமே பார்த்தேன். அப்படியென்றால் இதற்கு முன்னர் முன்பள்ளி மாணவர்களின் அறிவினை கொண்டவர்களே நாட்டை ஆட்சி செய்துள்ளனர். ஏனென்றால் இதற்கு முன்னர் திரைசேரி நிரம்பி வழியவில்லை அல்லவா?
බරින් සිටිය යුතුයි කියලා මම යෝජනා කරන්න කැමතියි.
நீங்கள் புதிய லிபரல் வாதத்தினை உருவாக்கிய சர்வதேச நாணய நிதியம் தொடர்பிலேயே பேசுகின்றீர்கள். நீங்கள் அந்த இலக்கினை விரைவாக அடைந்துள்ளீர்கள். 15.9 பொருளாதாரம் அபிவிருத்தி அடையும் போது சர்வதேச நாணய நிதியத்தின் ஊடாக இணக்கப்பாட்டினை ஏற்படுத்தி கொண்ட மேக்ரோலிங் முறிகளூடாக எமக்கு கடனை செலுத்த வேண்டிய தொகை அதிகரிக்கும். கடனை குறைத்த தொகை இல்லாமல் போகும். இது பாரிய குற்றமாகும். குறைக்கப்பட்ட கடனிலிருந்து எமக்கு பயன் கிடைக்கப் போவதில்லை. இந்த நியாயமற்ற தன்மையை இல்லாமலாக்குவதற்காக தயவு செய்து செயற்படுங்கள்.
කරුණා කරලා කටයුතු කරන්න.
මං අහගෙන
நேற்று எமது எதிர்க்கட்சி தலைவருக்கு பேசுவதற்கு சந்தர்ப்பம் வழங்கப்படவில்லை என்று இன்று காலை கேள்விப்பட்டேன். கடந்த 6 நாட்களும் எதிர்க்கட்சி தலைவர் கதைப்பதற்கான சந்தர்ப்பத்தை வழங்கினோம் அல்லவா? நேற்று என்ன கதைத்தார்? சிக்கலுக்குள்ளான விடயத்தை எவ்வாறு சமாளிப்பது என்று பார்த்தார். ஏனென்றால் பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு 200 ரூபாய் வழங்குவது தொடர்பில் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவில் முறைப்பாடு பதிவு செய்தனர். அந்த 200 ரூபாய் விடயத்தில் வீழ்ந்திருந்தனர். இதனை எப்படியாவது மேலே தூக்கி எடுத்து சமாளிக்க முடியுமா என எதிர்க்கட்சி தலைவர் வகை பார்த்தார். ஆனால் இதனை இந்த விவாதத்திற்கு கூற முடியாதல்லவா? அந்த பெண் உறுப்பினர் நேற்று வாக்களிப்பிலும் கலந்துரையாடவில்லை என நினைக்கிறேன். சிறந்ததொரு பதிலை அவர்களின் கட்சியை சார்ந்த உறுப்பினர்கள் வழங்கினார்கள் அல்லவா? ஆதரவாக வாக்களித்தனர். அது தொடர்பில் இன்று எதிர்க்கட்சி தலைவர் பேசவில்லை அல்லவா? ஒரு வார்த்தையினும் பேசவில்லை அல்லவா? இதனை பாராட்டியாவது இருக்கலாமே. வழக்கினை போடாமல் இருந்திருக்கலாம். முறைப்பாடுகளை பதிவு செய்யாமல் இருந்திருக்கலாம். ஒருவர் உயரமாக இருந்தால் செக்யூரிட்டி, உயரம் குறைவென்றால் தொழிலாளி. இதுதானே அவருடைய லாஜிக்.
පාලනයක් නෙමෙයි අපේ රාජ්‍ය පාලනය.